Hey everyone, welcome back to V Traders. நம்ம கன்சிடர் பண்ணியிருந்த ஸ்விங் ஸ்டாக்ஸ்லேருந்து சம் ஸ்டாக்ஸ்லேருந்து நம்ம எக்ஸிட் ஆக போகிறோம். அண்ட் ஃபியூ ஸ்டாக்ஸ்ல வந்து அகைன் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறோம். ஸோ அது என்னென்ன ஸ்டாக்ஸ்ன்றதை பார்க்கலாம். ஸோ இது என்ன ரீசனுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளோட செலெக்ஷன் மெத்தடை அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அப்கிரேட் பண்ணதுனால ஃபியூ ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கன்சிடரேஷன்லேருந்து எக்ஸிட் ஆகுது, ஃபியூ ஸ்டாக்ஸ் வந்து நம்ம கன்சிடரேஷன்ல ஆட் ஆகுது. ஸோ அது என்னென்ன ஸ்டாக்ஸ்ன்றதை பார்த்துலாம். ஸோ எக்ஸிட் ஆன ஸ்டாக்ஸ் எல்லாமே நான் இன்னைக்கு எக்ஸிட் கொடுத்துட்டேன். ஸோ அவங்க கூட ஜஸ்ட் அப்டேட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ ஜஸ்ட் ஒரு நாலேஜ் ஷேரிங்காக மட்டும்தான். இந்த வீடியோவில் சொல்ற ஸ்டாக்ஸ் எல்லாமே நீங்க ஓன் அனலைஸ் பண்ணிட்டு கன்சிடர் பண்றதோ பண்ணாதோ உங்களுடைய ஓன் ரிஸ்க். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கன்சிடர் பண்ண ஸ்டாக்ல இருந்து ஒரு 5 ஸ்டாக்ஸ் வந்து எக்ஸிட் ஆயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டாக்ஸ்ல இருந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து எக்ஸிட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டாக்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம், அது எதனால ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம அப்கமிங்ல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸிட் ஆன ஸ்டாக்ஸ் வந்து லைனா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைத்தான் கெமிக்கல்ஸ் தான். ஸோ கைத்தான் கெமிக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்ல தான் எக்ஸிட் ஆயிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கன்சிடரேஷன்ல இருந்து எக்ஸிட் ஆனதுனால, ஐ மீன் என்னோட கன்சிடரேஷன் செலெக்ஷன் மெத்தட்ல இருந்து இது வெளியே போனதுனால இதுல இருந்து நான் எக்ஸிட் ஆயிட்டேன். இது லாஸ் தான். ஸோ இது எல்லாமே இந்த குவார்டர் எண்டு நான் க்ளோஸ் பண்றப்போ இந்த losses எல்லாமே நான் கன்சிடர் பண்ணிப்பேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரி ரினியூவபிள் டெக்னாலஜி. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லாஸ்ட்ல எக்ஸிட் ஆயிருக்கேன். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்டரே நான் வந்து கன்சிடர் பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் இந்த குவார்டர்ல ரீகன்சிடர் பண்ணதுலேருந்து பார்க்குறப்போ இது வந்து லாஸ்ட்ல தான் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸிட் ஆன ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1189.90. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே நான் எக்ஸிட் ஆயிட்டேன். ஸோ இன்னைக்கு எக்ஸிட் ஆன ஸ்டாக்ஸ் எல்லாமே மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே நான் எக்ஸிட் ஆன ஸ்டாக்ஸ் தான். Then next வந்து பார்த்தீங்கன்னா Force Motor. So Force Motors வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 18699ல என்ட்ரி ஆனோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நம்ம கம்மியான ப்ரைஸில் தான் கன்சிடரேஷன் சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனப்போ ஹைல இருந்ததுனால நம்ம அங்கே கன்சிடர் பண்ணது. அதனால தான் ஹை லைன்ல வந்து மார்க்கெட் வேலை இருக்கு. ஐ மீன் நம்ம இன்ஸ்டால போஸ்ட் பண்ண ப்ரைஸ்க்கும் இங்க இருக்க ப்ரைஸ்க்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற ரீசன் இந்த ரீசன் தான். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்ல தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ACC limited. So ACC limited வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்ல தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஜுவாரி அக்ரோ கெமிக்கல்ஸ். ஸோ இது வந்து நான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் பிரேக் ஈவன் தான். ஸோ ஒரு மினிமம் ப்ராஃபிட்ல புக் பண்ணியிருக்கோம். ஸோ இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாவே மூவ்மெண்ட் கொடுக்குன்றது என்னோட வியூ. பட் இருந்தாலுமே ஒரு 15% நான் சொல்லியிருந்தேன். அந்த 15% வந்து அச்சீவ் ஆயிடுச்சு. ஆனால் வந்து நம்ம என்ட்ரி ஆனதே லேட். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸோ 2 நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் சர்க்கியூட் தான், நம்ம பை பண்ணுறதுக்கு ஆப்ஷனே கிடைக்கல. ஸோ இந்த ரீசன்னால வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸிட் ஆனது நம்ம எங்கே என்ட்ரி ஆனோமோ அங்கேயே வந்து எக்ஸிட் ஆயிருக்கேன். ஸோ இந்த 5 ஸ்டாக்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கன்சிடர் பண்ண ஸ்டாக்ஸ்ல இருந்து எக்ஸிட் ஆயிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன ஸ்டாக்ஸ் கன்சிடர் பண்ணியிருக்கேன், அதோட ரிசல்ட் எப்படி கொடுத்துருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணியிருக்க ஸ்டாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PVR INOX. So PVR INOX அதோட சேல்ஸ் எப்படி பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பார்க்குறப்போ 12% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிட்டா வந்து பார்த்தீங்கன்னா 28% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 996% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏர்னிங் பர் ஷேரும் 997% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹியூஜாக இருக்கு. ஸோ அதனால தான் இந்த ஸ்டாக்ஸ் வந்து நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து இப்போ நியூவாக அப்டேட் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லெவல் 1, லெவல் 2, லெவல் 3லாம் சொல்ல போகிறது இல்லை. ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த் ஹோல்டிங்ஸ் பீரியடாக நான் வந்து கன்சிடர் பண்ணி வச்சிருக்கேன். So 3 month end of the 3 month வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதோ நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன். ரிட்டர்ன்ஸ் ஆர் லாஸ் அதை நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். இப்போ லெவல்ஸ்லாம் கிடையாது. நான் கன்சிடர் பண்ணுற ஸ்டாக்ஸ் வந்து நெக்ஸ்ட் ரிசல்ட் வர வரைக்கும் நான் ஹோல்ட் பண்ணிப்பேன். எவ்வளோ ரிசல்ட் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிப்பேன். ஸோ இதுதான் என்னோட ரீசன். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 எதுவுமே கன்சிடர் பண்ணல. எல்லாத்துலையுமே ஈவனாக தான் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா, ஃபைன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பிவிஆர் தான் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் வந்து பார்த்துடலாம். என்ன ப்ரைஸ்ல வந்து நம்ம நாளைக்கு வந்து நான் கன்சிடர் பண்ண போறேன் அப்படின்றத நான் பார்த்துடலாம். ஸோ பிவிஆர் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபார் வந்து 1092ல இருக்கு. ஸோ நாளைக்கு எந்த ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுதோ அந்த ப்ரைஸ்ல நான் கன்சிடர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இம்பார்ட்டன்டான விஷயம், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது, இந்த ஸ்டாக் ரெக்கமெண்டேஷனான வீடியோவும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்க இதில் கன்சிடர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஓனா அனலைஸ் பண்ணிட்டு கன்சிடர் பண்ணிக்கோங்க உங்க ஓன் ரிஸ்க்ல. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் என்ன அப்படின்றத பார்ப்போம். நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா Laurus lab. So Laurus lab வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து இயர் ஆன் இயர் 35% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிட்டா வந்து பார்த்தீங்கன்னா 126% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 883% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் ஏர்னிங் பர் ஷேரும் 876% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ லாரஸ் லேப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கன்சிடர் பண்ண வந்து ரொம்ப ஹைல தான் கன்சிடர் பண்றோம். நல்ல ஒரு ரேஞ்சில் தான் இருக்கு. ஸோ ரிசல்ட் கொடுத்தப்போ பார்த்தீங்கன்னா 939ல இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 995ல இருக்கு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் நல்ல மூவ்மெண்ட் கொடுக்குன்றது என்னோட வியூ. ஸோ நெக்ஸ்ட் குவார்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மெத்தடாக தான் கன்சிடர் பண்ண போகிறோம். அதனால ஒரு நல்ல மெத்தடாகவே இருக்குன்றது என்னோட வியூ. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாரஸ் லேப் வந்து பார்த்தீங்கன்னா எதில் நம்ம என்ட்ரி ஆக போகிறோம், எதில் நான் கன்சிடர் பண்ண போறேன் நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 995.30. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டே. நாளைக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா எதில் ஓப்பன் ஆகுதோ ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ட்ரி கொடுக்க போறேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ரிசல்ட் கொடுத்தப்ப நெக்ஸ்ட் எப்போ என்ட்ரி ஆயிருக்கணும் அப்படின்னா 939ல வந்து பார்த்தீங்கன்னா நான் கன்சிடர் பண்ணியிருக்கணும். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் அப்டேட் பண்ணதுனால இந்த பிரைஸ் என்னால் கன்சிடர் பண்ண முடியாது. அதனால நாளைக்கு என்ன பிரைஸ் இருக்கோ அதில் கன்சிடர் பண்ண போறேன். நெக்ஸ்ட் குவார்டர்ல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மெத்தட் தான் வந்து ஸ்டாக் செலெக்ஷன் பண்ணி கன்சிடர் பண்ணி நம்ம அதில் என்ட்ரி ஆக போறோம். ஸோ நெக்ஸ்ட் குவார்டர் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டான்றதுக்காக தான் நான் இப்போவே வந்து இன்டர்மீடியட்டாவே நான் என்ட்ரி கொடுத்துட்றேன். நான் வந்து கன்சிடர் பண்ணிடுறேன். ஓகேங்களா, okay fine. So next stock என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா பயோகான். ஸோ பயோகானோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பார்க்குறப்போ 20% வந்து அப் ஆயிருக்கு. ஸோ எபிட்டான் பார்க்குறப்போ 22% அப் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்க்குறப்போ 486% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏர்னிங் பர் ஷேர் பார்த்தீங்கன்னா 585% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அண்ட் நான் இப்போ சொல்ற ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சேல்ஸ் அண்ட் ப்ராஃபிட்ல இருந்து வந்திருக்கு, ரெவன்யூல இருந்து வந்திருக்கே தவிர அதர் இன்கம்ஸ்ல இருந்து வரல. ஸோ அந்த ப்ரீவியஸா பார்த்தது வந்து அதர் இன்கம்ஸ்ல இருந்தது. அந்த அதர் இன்கம்ஸ்ல இருந்தது எல்லாமே நான் இப்போ வந்து ஒமிட் பண்ணிட்டேன். ஸோ ஒரிஜினலாக வந்து சேல்ஸ் அண்ட் ரெவன்யூலேருந்து வந்த ப்ராஃபிட்ஸை மட்டும் நான் கன்சிடர் பண்ணி இந்த ஸ்டாக்ஸ் வந்து நான் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இது என்ன ப்ரைஸ்ல வந்து நம்ம நாளைக்கு கன்சிடர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ பயோகான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேல பார்த்தீங்கன்னா 416.50 வந்து எண்ட் ஆயிருக்கு. நாளைக்கு என்ன ஓப்பனிங் இருக்கோ அதை வந்து நான் கன்சிடர் பண்ண போறேன். ஆக்சுவலா ரிசல்ட் வந்த அப்புறம் எப்போ கன்சிடர் பண்ணிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 390.55ல கன்சிடர் பண்ணிருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு 6% வந்து அப்ல தான் இருக்கு. ஸோ இருந்தாலும் ஓகே, எனக்கு ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுக்குன்றது என்னோட வியூவா இருக்கு இதுல. ஓகேங்களா? ஃபைன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸ்டாக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி தான். ஸோ தங்கமயில் ஜுவல்லரியோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து 45% வந்து அப்பா இருக்கு. ஸோ எபிட்டான்னு பார்க்குறப்போ 1518% வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 435% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏர்னிங் பர் ஷேர் பார்த்தீங்கன்னா 435% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஓவரால் பர்சன்டேஜ் சூப்பரா இருக்கு. அண்ட் இதுவுமே அதர் இன்கம்ஸ் ஜீரோ, அதில் ஒன்லி ஃபார் சேல்ஸ் ரெவன்யூல மட்டும் தான் இவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் இப்போ வந்து நான் இதை கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ இது என்ன பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ தங்கமயில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்டா 3298.40 இருக்கு. நாளைக்கு என்ன பிரைஸ்ல ஓப்பன் ஆகுதோ அதில் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். பட் ஆக்சுவலா ரிசல்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2824.40 வந்து நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா final one Hitachi Energy. So Hitachi Energy வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து இயர் ஆன் இயர் பார்க்குறப்போ 18% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிட்டான்னு பார்த்தீங்கன்னா 172% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 406% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏர்னிங் பர் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா 381% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி ஒன்லி சேல்ஸ் அண்ட் ரெவன்யூஸ்ல மட்டும் தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதர் இன்கம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா இல்லை. யூஸ்வலா எப்படி அதர் இன்கம்ஸ்ல பண்றாங்களோ அதே மாதிரி தான் இதுலையுமே பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எந்த ப்ரைஸ்ல வந்து நம்ம கன்சிடர் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 21,440 ருபீஸ்ல இருக்கு. ஸோ ஆக்சுவலா ரிசல்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம எங்க கன்சிடர் பண்ணிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,199ல வந்து கன்சிடர் பண்ணிருக்கணும். ஸோ இது கொஞ்சம் ஹைல தான் இருக்கு. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 10-11% கிட்ட ஹைல இருக்கு. ஸோ ப்ராப்ளம் இல்லை. இது இன்னுமே நம்ம ப்ராஃபிட் வச்சு, ஐ மீன் நம்மளுடைய ரிசல்ட் வச்சு பார்க்குறப்போ இன்னுமே நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன ப்ரைஸ்ல ஓப்பன் ஆகுதோ அதில் கன்சிடர் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 5 ஸ்டாக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நாளைக்கு கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ரீவியஸாக சொன்ன 5 ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்ஸிட் ஆகுதா இருக்கேன். ஸோ ரிமைனிங் இருக்க ஸ்டாக்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா IOCL, அதாவது இந்தியன் ஆயில் கார்பரேஷன். ஸோ இது ஸ்டில் கண்டினியூ ஆகுது. ஏன் அப்படின்னா இப்போ கன்சிடர் அப்கிரேட் பண்ண என்னோட மெத்தட்லையுமே இந்த ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் கேரி ஆகுது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம இதை கேரி தான் பண்ண போறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்கிரேடோட வெர்ஷன்லையும் இது வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆகுது. அண்டு ஃபைனலாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூபிஎல். ஸோ யூபிஎல்லுமே வந்து நம்ம கேரி ஃபார்வர்ட் தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது மூணுமே வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ண போகிறோம். ரிமைனிங் இருக்க 5 வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதில் ப்ரீவியஸாக அந்த ஒரு 5 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் என்னோட அப்டேட். ஸோ இந்த அப்டேட் வச்சு தான் எண்ட் ஆஃப் the quarter வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எனக்கு வந்திருக்குன்றதை நான் உங்ககிட்ட அப்டேட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஜஸ்ட் ஒரு நாலே பர்பஸ்க்காக எடுத்துட்டு நீங்கள் அதை ஓன் அனலைஸ் பண்ணிட்டு கன்சிடர் பண்ணுறதும் பண்ணாதும் உங்களுடைய விருப்பம். ஏன்னா நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ ஸ்டாக் ரெக்கமெண்டேஷனுக்கு வீடியோ கிடையாது. ஓகேங்களா? So thank you, bye bye.